الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وقال النبي صلى الله عليه وسلم: كن ورعا تكن أعبد الناس. وقال أيضا: خير دينكم الورع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை உலகம் பூராவும் நினைவு கூறப்படுகிற ஒரு மாதமாக இம்மாதம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முழுமையான ஒரு வாழ்வியலை, ஒரு அழகானதொரு மார்க்கத்தை நமக்கு வழங்கிவிட்டு சென்றார்கள். நீங்கள் ஹதீஸுடைய நூல்களை எடுத்து பார்த்தாலே தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நபிமொழிகள், ஹதீஸுகள் என்று எதை சொல்கிறோமோ அவை எந்தெந்த துறைகளை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறது. நீங்கள் வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் தூய்மை என்று ஆரம்பித்து தொழுகை, ஹஜ்ஜு, ஜக்காத்து, சௌமு, திருமணம், ஜனாசாவுடைய சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள், வசியத்து சட்டங்கள், வியாபார சட்டங்கள் என்று எத்தனை எத்தனை அத்தியாயங்கள் அப்படியே நீளும். உறவு முறைகளை பேணுவது எப்படி என்று பார்த்தால் அதிலே எண்ணிலடங்காத ஹதீசுகள். மனிதர்களில் யாராருடனான உறவு எப்படி இருக்க வேண்டும், அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் புறத்திலிருந்து வலியுறுத்தல்கள், அறிவுரைகள் சொல்லுவாங்க. கடந்த காலத்திலே தாயை மதித்தவர்கள் அடைந்த உயர்வை பற்றி பேசுவாங்க. தம்முடைய காலத்தில் தாய் தந்தையரை மதித்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை குறிப்பிடுவாங்க. பெருமானாருடைய காலத்திலேயே ஓய்சுல் கரணி என்று ஒருவர் இருந்தார். கரண் என்ற ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்.
அவர் தன்னுடைய பணிவிடை, தாய்க்கு செய்த பணிவிடையாலேயே பெருமானாரை சந்திக்க வர முடியவில்லை. தோழர்களுக்கு நீங்கள் அவரை சந்தித்தால் அவரிடம் உங்களுக்காக துவா செய்யுமாறு கேளுங்கள், அவருடைய துவா உங்களுக்கு ஏற்கப்படும் சொன்னாங்க. அவருடைய அடையாளத்தை சொன்னாங்க. அவர் உடம்புல குஷ்ட நோய் இருந்தது, அந்த குஷ்ட நோய் குணமடைந்து விட்டது. ஆனால் ஒரு திரகம் அளவுக்கு கொஞ்சம் சிறிய பகுதி குஷ்டம் அவருக்கு சரியாக அல்ல, இதுதான் அவருக்குரிய அடையாளம் என்று. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்தால் அங்கிருந்த அந்த கரண் கூட்டத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. ஒரு வருஷம் அவர் உவைசுல் கரணி வந்திருக்கிறார், அவர்கிட்ட போய் தனக்காக துவா செய்யுமாறு சொன்னாங்க. சொல்ல வருவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. தீன்ல கொஞ்சத்தை எடுத்து கொஞ்சத்தை விடுறது, சிலதுக்கு மட்டும் மார்க்கம் மற்றதுக்கு மார்க்கம் இல்லை என்கிற அந்த நிலை இருக்கிறது மார்க்கத்தில், அது நல்லதல்ல. எல்லா விஷயமும் சில பேர் வணக்க வழிபாடுகள்ல சரியா இருப்பாங்க, ஆனா பார்த்தா தாய் தந்தையரை மதிக்க மாட்டாங்க. தாய் தந்தையரை கஷ்டப்படுத்துகிற, சங்கடப்படுத்துகின்ற எத்தனையோ படித்த ஆலிம்களை பத்தியும் கேள்விப்படுறோம். தொழுகை இருக்காது, வணக்கம் இருக்காது, ஆனா பெற்றோரை மதிக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். மார்க்கத்துல எல்லாமே இருக்குது இல்லையா? எல்லா விஷயங்களையும் பெருமானார் நமக்கு கற்றுத்தராங்க. உறவு முறைகளை மதிப்பதிலிருந்து சிறிய பெரிய எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க நமக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் இந்த நிறைவாக இருக்கிற காரணத்தினாலதான் 1400 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு நிகரா உலகத்துல எந்த தலைவராலையும் எந்த ஒரு வழிகாட்டுதலையும் தர முடியல. இதுதான் முஸ்லிம்களுடைய இந்த மார்க்கத்தினுடைய தனித்தன்மை. பேசிக்கொண்டே இருக்கலாம், எதை பத்தி எல்லாம் நபி அவங்க பேசினாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு நாம மார்க்கத்துல பல விஷயங்களை புறக்கணிக்கிறோம், பல விஷயங்களை அறிய முற்படுவதில்லை. எல்லா விஷயமும் ஹதீஸ்ல இருக்குது. நாம பயான்களை கேள்விப்படுறது கொஞ்சம் நஞ்சத்தை கேள்விப்படுறோம், அவ்வளவுதான். வசியத்துடைய சட்டங்கள் நம்ம யாருக்கு தெரியும்? எத்தனையோ பேர் மூத்தாகும் போது என்னென்னவோ வசியத் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வசியத்துடைய சட்டங்களை நாம யாராவது பேணுகிறோமா? வாரிசுரிமை சட்டங்களை நாம பேணுகிறோமா? திருமண உறவு முறை சட்டங்கள், தலாக்குடைய விவகாரங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள், சின்ன சின்ன நுணுக்கமான சிறிய பெரிய அத்தனை விஷயங்களையும் ஹதீசுகளை நீங்க பார்க்கலாம். அழகான சம்பவங்களோடு எல்லா விஷயங்களும் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வு சொன்னாங்க. அந்த வகையில தான் வியாபாரம். நீங்க ஹதீஸுடைய எல்லா கிதாப்லையும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் என்று ஒரு அத்தியாயம் இருக்கும். அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தினுடைய ஒழுக்க முறையை சொல்லுவாங்க. வியாபாரத்துல எது கூடும் எது கூடாது என்று சொல்லுவாங்க. எது விரும்பத்தகாத செயல் என்று சொல்லுவாங்க. முஸ்லிம்களுடைய ஊர்ல ஒரு கடை வீதி இருந்தால் அந்த கடை வீதியினுடைய ஒழுக்கங்கள் என்ன அதை சொல்லுவாங்க. அவர்களே தினமும் லொஹர் தொழுது விட்டு மதீனாவுடைய கடை வீதியில அப்படியே ஒரு ரவுண்டு வருவாங்க.
கடைகள்ல வியாபாரிகள் என்ன செய்யறாங்க, சரியான முறையில வியாபாரம் பண்றாங்களா, தவறு செய்யறாங்களா அப்படியே பார்ப்பாங்க. அந்த தவறு அங்கன அப்படியே சுட்டி காட்டுவாங்க. ஒரு மனிதர் தன்னுடைய கடைக்கு முன்னால ஒரு தானிய குவியலை வச்சிருக்கிறாரு. பெருமானார் அதற்குள் யதார்த்தமா கைவிடுறாங்க. கீழே ஈரம் இருக்குது, மேல காஞ்சது இருக்குது. இது என்னப்பா இது? ஈரத்தை மேல வை, வாங்குறவன் தெரிஞ்சு வாங்கிட்டு போகட்டும். நீ ஈரமானதை கீழே வச்சிருக்கிற, காஞ்சதை மேல வச்சிருக்கிற. இந்த குவியலை ஒருத்தன் அப்படியே வாங்கிட்டு போனா நல்லது நினைச்சு வாங்கிட்டு போவான். வீட்டை போய் பார்த்தா ஈரமான தானியம், அது ஏமாத்து வேலையா இல்லையா? அப்பதான் சொன்னாங்க, மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. எந்த வணக்கத்தை குறித்து கூட அப்படி சொன்னதில்லை. யார் நோன்பு வைக்கவில்லையோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்லன்னு சொல்லல. ஆனா என்ன சொல்றாங்க, ஏமாத்துறவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. நீங்க எத்தனை பேர் ஏமாத்துறோம்? தொழுகையாளியா இருப்பாரு, நோன்பு வைப்பாரு, எல்லாம் செய்வாரு. ஆனா கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு வந்துட்டா போதும், அங்க ஏமாத்துறவன் தொழுகையாளியா இருப்பான், நோன்பு வைக்கிறவராகவும் இருப்பாரு, தாடி ஜுப்பாவோடையும் இருப்பாரு. அங்கதான் ஏமாத்துறது நிறைய நடக்குது. சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, ஏமாற்றுபவன் நம்மை சார்ந்தவன் அல்ல, என்னை சார்ந்தவன் அல்ல. கடை வீதிக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. என்ன தவறுகள் என்ன நடக்கிறது என்பதை அப்படியே பார்ப்பாங்க. வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல்ல தூய்மை வேண்டும், ஹலால் வேண்டும், அதைத்தான் வலியுறுத்துவாங்க இல்லையா? அதுல வந்து பேணுதலாக இருக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லுவாங்க. முன்னால் வாழ்ந்தவர்கள் அவங்க பேணுதலாக இருந்தா அதை சொல்லி காட்டுவாங்க. சொன்னாங்க, ஒரு காலத்துல, அதாவது பெருமானாருக்கு முந்தைய நபிமார்கள் காலத்துல ஒரு ஆள் இடம் வாங்கினாரு, இன்னொருத்தர் வித்தார். முடிஞ்சு போச்சு, வியாபாரம் முடிஞ்சிருச்சு. இடத்தை வாங்கினவர் தோன்றாரு, பார்த்தா ஒரு புதையல் இருக்குது, அதுல தங்கம் இருக்குது. அவர் மறைச்சிருக்கலாம் இல்லையா? நாம என்ன செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க, தங்க புதையல் கிடைக்குது இல்லையா, பெரிய லக்கின்னு சொல்லி நினைச்சிருப்போம். அவர் அப்படி நினைக்கல, நான் இடத்தை வாங்கினேன், அப்ப இந்த இடத்துல உள்ள தங்கத்தை நான் காசு கொடுத்து வாங்கலையே, யார் வித்தாரோ அவர்கிட்ட போறார். எப்பா உன் இடத்த நீ எனக்கு வித்த, இடத்தை தான் வித்த, இடத்துக்கு தான் காசு கொடுத்தேன், பார்த்தா தங்கம் இருக்குது, உனக்குரியது. அவர் சொல்றாரு, இல்லப்பா நான் எப்ப இடத்த வித்தோனோ எல்லாம் உனக்கு தான், நீ வச்சுக்கோங்கிறார். ரெண்டு பேருக்கும் சண்டை. அன்றைக்கு இருந்த நபி இடத்துல வர்றாங்க, என்னங்க செய்யறது? இப்ப ரெண்டு பேருடைய நேர்மையும் பாராட்டுறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தவர்னு நம்ம பட்டிமன்றம் வைக்கணும், இடத்தை வாங்கினவரா இடத்தை விற்றவரா என்று. அந்த நபி சொன்னாங்க, உங்களை குழந்தைங்க இருக்கிறாங்களா, ஒருத்தருக்கு ஆம்பளை பையன், ஒருத்தருக்கு பொம்பளை புள்ள, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, அந்த தங்கத்தை அந்த ரெண்டு பேருக்குமே செலவு பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு உன் பையன் அந்த பொண்ணுக்கு எடுத்துக்கப்பா, இந்த தங்கத்தை நீயும் சாப்பிடாத அவனும் சாப்பிடாத, அந்த பிள்ளைங்களுக்கு செலவழிச்சுக்குங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹி. இப்படிப்பட்ட பேணுதலானவர்கள் இவர்கள் கையேந்தினால் அல்லாஹ் அந்த கையை வெறுங்கையாக திருப்புவதில்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மார்க்கத்துல சிறந்தது பேணுதல்னு சொல்லுவாங்க.
பேணுதலாக நீங்கள் இருந்தால் பெரிய வணக்கசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதனாலதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய அதிகமான தொழுகையை கண்டு வியப்படையாதீங்க. நிறைய நோன்பு வைக்கிறாரு, அதை பார்த்து ஆச்சரியப்படாதீங்க. குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, அதை கண்டு ஆச்சரியப்படாதீங்க. உங்குரு இலா வரை, அவருடைய பேணுதலை பாருங்க. வணக்கத்தோடு அவர் பேணுதலை கடைபிடித்தால் உண்மையான வணக்கசாலி. இல்லையா நம்பாதீங்க அவரை, அவரை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லி நமது முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில தான் நம்முடைய உலமாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலின்படி பேணுதலான கொடுக்கல் வாங்கல் என்ன வியாபாரம். நம்ம காலத்துல எத்தனை வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சந்தேகத்திற்குரியவை, எல்லாமே சந்தேகத்திற்குரியவை. உலமாக்கள் பேணுதலை மூணு வகையா பிரிப்பாங்க. கட்டாய பேணுதல், எது ஹராமோ அதை விட்டு விலகி இருப்பது கட்டாய பேணுதல், அது வாஜிபு, அதன் பக்கம் போகவே கூடாது. ரெண்டாவது வகை பேணுதல் முஸ்தஹப்பான பேணுதல். ஒரு விஷயம் ஹராம் இல்லை, ஆனா கொஞ்சம் சந்தேகத்திற்கு இடமா இருக்குது, அதை விட்டு விலகி இருக்கிறது முஸ்தஹப்பு. இன்னொரு வகை பேணுதல் இருக்குது, அதை விட்டு விலகி இருப்பது வாஜிபும் அல்ல முஸ்தஹப்பும் அல்ல, விலகி இருந்தா நல்லது, ஃபதீலத். அது என்ன, சில நேரங்கள்ல அனுமதிக்கப்பட்ட சில காரியங்கள் கூட அனுமதிக்கப்பட்டதுதான், முபாஹ தான் அது, அது கூட பின்னாளில் ஒரு ஹராமுக்கு வழியா போயிடுமா, செய்யாதீங்க, விட்டுருங்க, அது சிறப்பு என்று உலமாக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணுதலானவர்கள் தான் நிறைய சொர்க்கத்துல இருப்பாங்க. அதனால காசு, காலையில எழுந்தாலே காசுங்கிற குறிக்கோள், அந்த குறிக்கோள் தான் இந்த எல்லா விதமான விழுமியங்களையும் ஒழுக்கங்களையும் தூக்கி எறிந்து விட்டு பணம் வந்தா போதும். இன்னைக்கு எத்தனையோ ஊர்கள்ல பள்ளிவாசல்ல சீட்டு நடத்துறாங்க, வட்டி காசை பள்ளி செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. கேட்டா பள்ளியில வழியில மக்கள் சந்தா தர்றதில்ல, அதனால நாங்க சீட்டு நடத்தி அந்த சீட்டுல வரக்கூடிய ஒரு மாச பணம் ஒவ்வொரு ஆள்கிட்ட இருந்தும் எடுத்துக்கிறோம், அதை நாங்க வந்து பள்ளிவாசலுக்கு பயன்படுத்துறோம். பள்ளிங்கிற உன்னதமான காரியத்திற்கு அப்படி ஒரு பள்ளி நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நோக்கமும் தூய்மையாக இருக்கணும், அந்த நோக்கத்திற்கு வரக்கூடிய வருமானங்களும் தூய்மையாகத்தான் இருக்கணும். அப்ப இந்த விஷயம் தாங்க எல்லாருமே நெருடல். ஒரு 100 ரக்கா தொலை சொன்னா எல்லாரும் தொழுதுருவாங்க, அதுக்கு என்ன சிறப்பு இருக்குதுன்னு சொன்னா, வட்டியை விடுங்க, சந்தேகத்தை விடுங்க, ஏலத்தை விடுங்க, சீட்டை விடுங்க, இல்லையா, இதெல்லாம் விட சொன்னா எல்லாருமே பின்வாங்கிறான். அந்த ஹெரிசு தான் உலகம் உலகம் உலகங்கிற பேராசையில தானே ஒரு நகைக்கடன், நகை ஏதோ ஒரு இதுல எல்லாருமே கொடுத்து ஏமாந்தாங்க இல்லையா, என்ன அது பேராசை தான். இவ்வளவு கொடுத்தா மாசம் இவ்வளவு தர்றேன்னு சொல்றான், என்ன ஏது மார்க்க முறை என்ன, கூட்டு வியாபாரத்துல மார்க்கம் என்ன சொல்லுது, எவ்வளவு லாபம் வாங்கிக்கலாம், எப்ப லாபம் நமக்கு கூடும், கூட்டு வியாபாரம்னா என்ன, இதெல்லாம் தெரியறதே இல்லை. இவ்வளவு பணம் கொடுப்பா, இவ்வளவு நகை கொடு, மாசம் இவ்வளவு தர்றேன், இந்த ஹிருசு தான், இந்த பேராசை இருக்கு இல்லையா, அந்த பேராசை தான் இவ்வளவு நஷ்டங்களுக்கும் இழப்புகளுக்குமான காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, சொர்க்கத்துல வந்து ஏழைகள் அவங்க தான் முதல்ல சொர்க்கத்துக்குள்ள போவாங்க, பணக்காரங்க இல்லை, ஏழைகள் தான் முதல்ல போவாங்க. அந்த ஏழைகள் முதல்ல போனதுமே அல்லாஹ் மலக்குகளுக்கு சொல்லுவான், இதோ இந்த முஸ்லிம்கள் போறாங்க இல்லையா, போய் அவங்களுக்கு போய் நீங்க சலாம் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த மலக்குகள் கேட்பாங்க, எல்லாம் நாங்க உன்னை மட்டுமே வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய மலக்குகள், நாங்க அவங்களுக்கு போய் சலாம் சொல்லணுமா அப்படின்னு கேட்பாங்க. மலக்குமார்கள் எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க யார் இந்த முஸ்லிம்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு அப்படி கேட்கிறான், நாங்க போய் சலாம் சொல்லணுமா? அல்லாஹ் அந்த முஸ்லிம்களுடைய சிறப்பு அல்லாஹ் பாராட்டுவான். அவர்கள் என்ன மட்டுமே தான் வணங்கினார்கள், எனக்கு அவர்கள் இணை வைத்ததில்லை. அவர்கள் இந்த உலகத்துல வாழும் காலத்துல உலகத்தை விட்டும் பற்றற்றவர்களா இருந்தாங்க, எளிமையா இருந்தாங்க, பேணுதலா இருந்தாங்க. போய் சலாம் சொல்லுங்க. அப்பதான் மலக்குகள் சொர்க்கத்தின் எல்லா வாசல்கள் வழியாக வந்தும் சொல்லுவாங்க, சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக வாழ்ந்த காரணத்தினால் என்ன பேணுதலான வாழ்க்கைக்கு பொறுமை தேவை, ஏழையா வாழ்றதுக்கு பொறுமை தேவை, அந்த பொறுமைக்கு உங்களுக்கு இந்த சொர்க்கம் பரிசு என்று அந்த வானவர்கள் சுபச்செய்தி சொல்வார்கள் என்று ஹதீஸ்ல நாம பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் இந்த கொடுக்கல் வாங்கல் பேணுதலை வலியுறுத்தினாங்க. நம்ம எல்லாம் அதிகம் கேள்விப்பட்ட சம்பவம், அதில் உமருடைய காலத்துல பஹ்ரைன்ல இருந்து கஸ்தூரி வருகிறது. அந்த கஸ்தூரியை முஸ்லிம்கள் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும், அதை பெண்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஒரு நல்ல சரியான முறையில எடை போட்டு பெண்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு அனுபவசாலி பெண் யாராவது இருந்தா சொல்லுங்க, இந்த கஸ்தூரியை நான் வந்து கொடுக்கணும், பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த அறிவிப்பை கேட்ட ஹஜ்ரத் உமருடைய மனைவி சொன்னாங்க, எனக்கு எடை போட தெரியும், நான் எடை போட்டு எல்லாருக்கும் கொடுக்கிறேனே அப்படின்னு சொல்லும் போது ஹஜ்ரத் உமர் வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீ எடை போட்டால் நீ வந்து ஹலீஃபாவுடைய மனைவி இல்லையா, ஒருவேளை நீ எடை போட்டு மக்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொன்னா எல்லாருக்கும் கொடுத்து முடித்த பிறகு கையில் இறுதியிலே ஒட்டி இருக்கிற அந்த கஸ்தூரியினுடைய மணம் அதை உன்னுடைய இமையில உன்னுடைய நெத்தியில லேசா நீ பூசிக்கொள்ளலாம், அந்த மனத்தோடு நீ என் வீட்டுக்கு வருவதை கூட நான் விரும்பவில்லைன்னு சொன்னான். அந்த மனத்தை கூட வீட்டுக்கு வர, இதான் நான் சொன்னேன், பேணுதலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு நிலை இருக்கு இல்லையா. ஹஜ்ரத் உமருடைய மனைவி ஒருவேளை கஸ்தூரியை பகிர்ந்து கொடுத்து அந்த பகிர்ந்து கொடுத்த கஸ்தூரியின் மணம் கையில் இருந்து விட்டால் ஹராம் ஒன்றும் இல்லைதான். ஆனாலும் அந்த பேணுதலுடைய உச்சபட்ச நிலை, சிறப்பு நிலை வேண்டாம். அதனால வேறு யாராவது ஏழை பெண் வரட்டும், அந்த பெண் வந்து பகிர்ந்து கொடுக்கட்டும், நீ இதுல தலையிட வேண்டாம்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில தகராறுகள் வரும். அந்த தகராறுகள்ல நிலத்தகராறும் வரும். இவர் என் நிலத்தை எடுத்துக்கிட்டாரு, அவர் என் நிலத்தை எடுத்துக்கிட்டாரு வரும். அன்றைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படையில வாத பிரதிவாதங்களை கேட்டு தீர்ப்பு செய்வாங்க. சரி, இவர் இடம்தான் அப்படின்னு தீர்ப்பு செய்வாங்க, உனக்கு அதுல ஒண்ணும் இல்லைன்னு தீர்ப்பு செய்வாங்க. பெருமானாருடைய தீர்ப்பினுடைய தனித்தன்மை என்னன்னா, வெளிப்படையான ஆதாரங்கள், சாட்சிகள், அதை கேட்டு தீர்ப்பு செஞ்சுட்டு முடிச்சிட மாட்டாங்க. எந்த வழக்கானாலும் சரி, அந்த வழக்குல தீர்ப்பு செஞ்சுட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க ரெண்டு பேருக்குமே. பாருங்கப்பா, ஒரு வழக்குக்கு உலக ரீதியாக அதை எப்படி விசாரிக்கணுமோ நான் விசாரிச்சுட்டேன், எப்படி விசாரிக்கணுமோ விசாரிச்சு தீர்ப்பு சொல்லிட்டேன், இடம் இன்னாருக்குரியதுன்னு சொல்லி. ஒருவேளை நான் யாருக்கு சாதகமா தீர்ப்பு செய்தேனோ அவன் சாட்சிகளை ஜோடிச்சிருக்கலாம். உலகத்துல நடக்குதா இல்லையா? பொய் சாட்சிகளை கொண்டு வந்திருக்கலாம், அவன் சாட்சிகளை ஜோடித்திருக்கலாம். நான் வெளிப்படையை பார்த்து இந்த இடம் அவனுக்குரியதுன்னு தீர்ப்பளித்திருக்கலாம். ஆனா உண்மையிலுமே நான் யாருக்கு தீர்ப்பளித்தேனோ அவனுக்குரியதாக அந்த இடம் இல்லை இல்லை என்று சொன்னால் அறிந்து கொள்வீராக, நான் அவனுக்கு அந்த இடத்தை ஒதுக்கவில்லை, நரகத்தை ஒதுக்கி இருக்கிறேன். அவனுக்கு நான் அந்த இடத்தை கொடுக்கல, நரகத்தை ஒதுக்கி இருக்கிறேன். நீ அந்த இடத்துல கேஸ்ல ஜெயிச்சதா நினைச்சுக்காத, நீ பயன்படுத்துவது நரக நெருப்பின் ஒரு பகுதி. அவ்வளவுதான். இந்த வார்த்தையை கேட்டதுமே தோழர்கள் நடுங்கி போயிருவாங்க. அப்படிதான் ஒரு வழக்கு வருது, ஒரு சஹாபிக்கும் ஒரு யூதருக்குமான வழக்கு. ஒரு சஹாபி சொல்றாரு, யார சொல்லலாம், இந்த யூதரிடம் இந்த இடம் இருக்குது, அது என் தந்தையின் இடம், என்னுடைய தந்தையின் இடம். இவருடைய தந்தை என்னுடைய தந்தையிடமிருந்து அபகரிச்சிருக்கிறார். ஆனா இப்ப இடம் அவர் கையில தான் இருக்குது, அந்த யூதர் கையில இருக்குது. எங்க அத்தா காலத்துல என் தந்தையிடம் இருந்து அவருடைய தந்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, அபகரிச்சிட்டார். நீங்க வாங்கி கொடுங்க யார சொல்லலாம். பெருமானார் சொன்னாங்க, நீ முஸ்லிம், அவர் யகூதி என்பதற்காக நீ சொல்றதை கேட்டு அவர் இடத்தை வாங்கி நான் உங்களெல்லாம் கொடுக்க முடியாது. மார்க்கத்துல ஆதாரம் வேணும். உன் இடம் சொல்ற இல்ல, ஆதாரம் இருக்குதான்னு கேட்கிறான். இல்ல, ஆதாரம் இல்ல. அப்படி ஆனா அவர்கிட்ட நான் சத்தியம் செய்ய சொல்லுவேன். அதான் இஸ்லாமிய சட்டம். வாதி ஆதாரத்தை கொண்டு வரல, பிரதிவாதி சத்தியம் செய்யணும். இல்ல இல்ல, இது ஏன் இடம் தான் சொல்லணும், அவரை நான் சத்தியம் செய்ய சொல்றேன். அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், அவன் யூதன், அவன் பொய் சத்தியம் செய்யவா தயங்க மாட்டான்? நபிமார்களையே கொல்வதற்கு தயங்காத கூட்டம் ஒரு பொய் சத்தியம் செய்ய மாட்டானா என்ன, செஞ்சிருவானே. பெருமானார் சொன்னாங்க, எப்போ உலகத்துல இப்படித்தான் வழக்க விசாரிக்க முடியும். அவன் பொய் சத்தியம் செய்யறானா உண்மையான சத்தியமா எனக்கு தெரியாது. உன்ட்ட ஆதாரம் இல்லைன்னா அவன் சத்தியம் செய்யணும், அந்த யூதரும் சத்தியம் செய்ய போயிடுவார். அப்ப பெருமானார் சொல்லுவாங்க, பார்த்து கொள்ளுங்கள், யோசியுங்கள். யாருடைய பொருளை ஏனும் நிலத்தை ஏனும் பொய் சத்தியம் செய்து தனதாக்கி கொண்டீர்களே ஆனால், பொய் சத்தியம் சத்தியம் பண்ணா இடம் உனக்கு தான், ஆனா பொய் சத்தியம் பண்ணி நீ அவருடைய இடத்தை நீ வச்சுக்கிட்டேன்னு சொன்னா உனக்கு நான் நரகத்தை தான் கொடுக்கிறேன்னு சொல்லி சில ரிவாயத்துகள்ல வருது. அந்த யூதர் பயந்துட்டார், யார சொல்லலாம் அது அவருக்கே கொடுத்துருங்க, அவர் இடம்தான். அப்ப கேஸ்ல கூட ஒருத்தன் ஜெயிக்கலாம். உலகத்துல பொய் சத்தியங்கள், பொய் சாட்சிகள் இதெல்லாம் ஜோடிச்சு ஜெயிக்கலாம். ஆனா மறுமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பெருமானார் ஞாபகப்படுத்துவாங்க. கேஸ் உனக்கு சாதகமாயிடுச்சு என்பதற்காக எந்த இடமும் உனக்கு ஹலால் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டி கொண்டிருப்பாங்க. அருமையானவர்களே, மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படைகள் கொடுக்கல் வாங்கல்ல பேணப்பட்டதுன்னு சொன்னா நாம இன்றைக்கு சந்திக்கிற அவலங்களை சந்திக்க மாட்டோம், ஏமாற மாட்டோம். எத்தனை முறை ஏமாந்தாலும் சரி, எவனாவது ஒரு புதுசா ஒரு கம்பெனிக்காரன் ஏதாவது ஒரு ஸ்கீம் அறிவிச்சா போதும், போய் நம்ம ஆளுங்க நம்ம பெண்கள் வரிசையில போய் நின்ற வேண்டியது இல்லையா. மார்க்கம் வியாபாரத்தை தடுக்கல. ஹலாலான வியாபாரம் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யுங்க. சஹாபாக்கள்ல ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செய்யாத வியாபாரமா, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் செய்யாத வியாபாரமா? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எவ்வளவு பெரிய பணக்காரர்னா இன்னைக்கு இருந்தா இந்தியாவே வாங்கிடுவார். இன்னைக்கு ஹயாத்தா இருந்தாருன்னு நீங்க அவர் தெரிந்த காசுக்கு நாட்டை வாங்கிடுவார் அவரு. இதா சொல்லல, மிகைப்படுத்தி சொல்லல, அவ்வளவு பெரிய பணக்காரர். இன்றைக்கு இருந்தா நாம பெரிய தொழிலதிபர்களாக நம்ம நாட்டுல சில பேரை சொல்றோம் இல்லையா, இந்த தொழிலதிபர்களுக்கெல்லாம் மேல பெரிய தொழிலதிபர், அவ்வளவு பெரிய சஹாபி. அவங்க எதனால அவ்வளவு பெரிய இலக்கு அடைஞ்ச சொல்ல வந்து எவ்வளவு நாளும் சம்பாதிக்கலாம், ஒரே கண்டிஷன், ஹலாலா சம்பாதிக்கணும், ஏமாத்தாம பொய் சொல்லாம சம்பாதித்தா நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் எவ்வளவு பெரிய என்னங்க வியாபாரியா மாறுறார். இத்தனைக்கு அவர் மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவர், தன்னந்தனியா, எதுவுமே இல்லை, உடன் யாருமே இல்லை. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதுவுன் ரபிங்கிற அன்சாரியோடு அவரை சேர்த்து வைப்பாங்க. சாதுவுன் ரபி பெரிய பணக்காரர். அவர் சொல்லுவாரு, என் சொத்துல பாதியை தர்றம்பா, என் ரெண்டு மனைவியில ஒரு மனைவியை தலாக் சொல்ற, நீ கல்யாணம் பண்ணிக்க, இலவசமா கிடைக்குதுங்கிறதுக்காக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஏத்துக்கல இல்லையா. நம்மளா இருந்தா இலவசத்துக்கு பின்னால ஓடி இருப்போம் இல்லையா. 1000 ரூபா காசை எல்லா பணக்காரங்களும் வாங்குறாங்க, வசதி உள்ளவனும் வாங்குறான். ஒரு 1000 ரூபா அற்ப காசை போய் வாங்குறதுக்கு என்ன தேவை இருக்குது? அதையும் இதையும் போய் சொல்லி அவர் இலவசத்தெல்லாம் விரும்பல. சொன்னார், அல்லாஹ் உமக்கு பறக்க செய்யட்டும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், கடைவீதியை காட்டுங்க, கடைவீதி எங்க இருக்குது, அவ்வளவுதான். கடைவீதியில போனாரு, கொஞ்சம் கொஞ்சம் பொருள்கள் வாங்கினாரு, சின்ன சின்ன என்னங்க பேரிச்சம்பழங்கள் வாங்கினாரு, அதை பக்கத்து ஊர்களுக்கு அனுப்புனாரு, அவ்வளவுதான். பெரிய வியாபாரி ஆயிட்டாரு. அப்ப அவங்கள்ட்ட கேட்டாங்க, எப்படிங்க இவ்வளவு பெரிய வியாபாரத்துல பறக்க செஞ்சு அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு அபிவிருத்தி எப்படி தந்தான்னு சொன்னி. அப்ப அவர் சொன்னாரு, என்னுடைய வியாபாரம் வெற்றிகரமாக அமைவதற்கு சில காரணங்கள். முதலாவதா சொன்னாரு, நான் வியாபாரத்தை கூட இது பெருமானாருடைய சுன்னத் என்ற நியத்தில் நான் வியாபாரம் செய்கிறேன். வியாபாரம் பெருமானாருடைய சுன்னத்து. நம்மள எத்தனை பேர் அப்படி வியாபாரம் பண்றோம்? கடையை திறக்கும் போது இந்த வியாபாரமும் எனது நபியினுடைய சுன்னத்து, அவங்க வியாபாரம் செய்ய சொன்னாங்க, நேர்மையான வியாபாரி மறுமையில் நபிமார்களோடு எழுப்பப்படுவாருன்னு சொன்னாங்க, பெருமானாருடைய சுன்னத்துக்காக நான் வியாபாரம் செய்யறேன். இது என்னுடைய முதல் அம்சம். ரெண்டாவதா சொன்னாரு, நான் எந்த ஒரு வியாபாரத்துக்காக வேண்டியும் ஒரு நாளும் நான் ஜமாத்துடைய தொழுகையை நான் விட்டதில்லை. மூணாவதா சொன்னாரு, நான் வியாபாரத்துல பொய் சொன்னது கிடையாது, வியாபாரத்துல நான் பொய் சொன்னதில்லை. நாலாவதா சொல்றாரு, நான் எந்த சரக்கையும் வாங்கி வச்சிருக்க மாட்டேன், கொஞ்சம் லாபமோ அதிக லாபமோ வித்துருவேன், 3 நாளைக்கு மேல சரக்கு என்கிட்ட இருக்காது. ஒரு முறை 1000 ஒட்டகம் வாங்கிட்டார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், 1000 ஒட்டகம் வாங்கிட்டார். மூணாவது நாள் ஆயிடுச்சு, வாங்குறதுக்கு யாருமே வரல. அவர் வகுத்து கொண்ட விதியே என்ன, 3 நாள் தான் வச்சிருப்பார், சரக்கை வித்துருவார். மூணாவது நாள் ஆச்சு, யாருமே வாங்கலையே. சரி யோசிச்சார், லாபமே கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, வாங்கின விலைக்கே விற்கிறேன்னு அறிவிச்சார். 1000 ஒட்டகம் நான் என்ன விலைக்கு வாங்கினேன்னா அப்படியே விற்கிறேன்னு சொல்லி வாங்குறதுக்கு ஆள் வந்துட்டான், வாங்குறதுக்கு ஆள் வந்துட்டான். புரியுங்களா? மூணாவது நாள் விற்க போறார், அசல் விலைக்கே விற்க போறார். இப்ப அல்லாஹ் அவருக்கு மண்டையில ஒரு யோசனையை போடுறான். 1000 ஒட்டகத்தை வாங்கின விலைக்கு வித்தா ஒரு லாபம் இல்லை. அவர் என்ன செய்யறாருன்னா, வாங்கின விலைக்கே விற்கிறேன், ஆனா இந்த 1000 ஒட்டகத்திலும் இருக்கிற கயிறுகள் இருக்கு இல்லையா, அந்த கயிறுகள் எனக்குரியதுன்றார். ஒட்டகத்தை எடுத்துங்க, கயிறு எனக்குரியது. எல்லா வியாபாரிகளும் சம்மதிச்சிட்டாங்க, வாங்கிட்டாங்க. இப்ப 1000 ஒட்டகத்துல இருந்த கயிறு இருக்கு பாருங்க, அந்த கயிறை பூரா ஒரு திரகத்துக்கு வித்தாரு, அதுல 1000 திரகம் கிடைச்சிச்சு. ஒட்டகத்தை அசல் விலைக்கு வித்துட்டு கயித்தை பூரா எடுத்துக்கிட்டாரு, ஒவ்வொரு கயிறையும் ஒரு திரகத்துக்கு வித்தாரு, 1000 திரகம் லாபம் கிடைச்சு போச்சு. எண்ணங்கள் தான், தூய்மையான எண்ணங்கள். 3 நாளைக்கு மேல வச்சுக்கிறதுல எந்த பொருள் வந்தாலும் இதான் ஆகிரத்தை குறிக்கோளா வச்சு வியாபாரம் செஞ்சா துன்யா சரணடையும். மன் கான தஹம்முஹுல் ஆகிரா அத்தத்துஹு துன்யா வஹிய ராகிமா. யார் ஆகிரத்தை குறிக்கோளா வச்சிருக்கிறானோ துன்யா காலில் வந்து விழுன்னு சொன்னார். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். நான் வியாபாரத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொன்னாங்க, தவணைக்கு வாங்குறதும் இல்லை, தவணைக்கு விற்கிறதும் இல்லை. கடன் தாங்க முசீபத்து. தவணைக்கு வாங்குறதும் கிடையாது, காசை கொடுத்து தான் வாங்குறது, எல்லாமே ரொக்கம் தான். தவணைக்கு வாங்குறதும் இல்லை, தவணைக்கு விற்கிறதும் இல்லை.
இந்த அடிப்படை எவ்வளவு முக்கியம் பாருங்க. கொஞ்சமோ அதிகமோ இருக்கிற காசை கொடுத்து சரக்கு வாங்குங்க இல்லையா, அதுல பரக்கத்து இருக்கு. இந்த கடன் அதுல வந்துட்டாலே நம்ம காலத்துல வட்டி இல்லாத லோனு, வட்டி இல்லாத கடனே ஒண்ணு கிடையாது. இந்த கடன் தானே ஆபத்தானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜனாசாக்கள் வரும், ஆக பாவிகளா இருப்பாங்க, அவங்களுக்கு கூட ஜனாசா தொழு வச்சிருவாங்க. ஒரு ஜனாசா ஒரு மையத்து வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க போறாங்க. சில சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம் இந்த ஆளு கெட்ட ஆளுன்னு சொல்லி. பெருமானார் கேட்கிறாங்க, அவர் ஏதாவது ஒரு நல்ல அமல் செஞ்சு யாராவது பார்த்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஏதாவது ஒரு நல்ல அமல் செஞ்சிருப்பார் இல்லையா? ஒருத்தர் சொன்னாரு, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையில என்னோடு உட்கார்ந்து ராத்திரி முழுக்க காவல் காத்தார். அப்படியா, ஒரு நாள் காவல் காத்தாரா அப்படின்னா அவர் முஸ்லீம், நீங்கெல்லாம் அவரை நரகவாதிங்கிறீங்க, நான் அவரை சொர்க்கவாதின்னு சொல்றேன். அவருக்கு போய் தொழுவிக்கிறான். அவருக்கு போய் தொழு, யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும் சரி, அவருக்கு பெருமானார் தொழு வைப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட பெருமானார் கடனாளியா இறந்து போனா தொழு வைக்க மாட்டான். பெரிய பெரிய பாவிகளுக்கெல்லாம் தொலை வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சில தோழர்கள், சில ஆண்கள் பெண்கள் விபச்சாரம் செய்த குற்றத்திற்கு தண்டிக்கப்பட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இறக்குறாங்க, அவங்களுக்கும் போய் தொழு வைக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆனா யாராவது ஒரு திர்ஹம் கடனாளியா வச்சுட்டு போயிட்டான், பெருமானார் தொழு வைக்க மாட்டான். யாராவது இந்த கடனை அடைக்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நான் தொழு வைக்கிறேன். கடன் அடைக்கிறதுக்கு யாராவது பொறுப்பு எடுத்துங்க, நான் தொழு வைக்கிறேன். இப்படிதான் அவங்களுடைய தருத்தி. பாருங்க, எல்லாருடைய இந்த விஷயத்திலையும் அவங்க தாராளமா நடக்கிறாங்க, கடனை ஏத்துக்கிறது இல்லை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொன்னாங்க, நான் எந்த பொருளையுமே தவணைக்கு கடனுக்கு வாங்குறதும் இல்லை, கடனுக்கு விற்கிறதும் இல்லை, எல்லாமே என்கிட்ட ரொக்கம்தான். மேலும் சொன்னாரு, நான் எந்த கொதையும் எந்த பொருளையும் பதுக்கிறது கிடையாது, சேர்க்கிறது இல்லை, இதுதான் என்னுடைய வியாபாரத்திற்கான இலக்கணம் என்று சொன்னாங்க. அருமையானவர்களே, சஹாபாக்கள்ல பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இருந்தாங்க. வியாபாரத்துல நுணுக்கமா திறமையா வியாபாரம் செஞ்சா பெருமானார் அவங்கள பாராட்டுவாங்க. நல்ல வியாபாரம் செய்யறது தப்புன்னு இல்லை. உருவா அல் பாரிகிங்கிற ஒரு சஹாபி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கையில ஒரு தீனாரை கொடுத்து ஒரு ஆடு வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஒரு ஆடு தான் பெருமானார் வாங்க சொன்னாங்க, ஒரு தீனார் தான் கொடுத்தாங்க. அவர் தன்னுடைய திறமையால ஒரு தீனாருக்கு ரெண்டு ஆட்டை வாங்கிட்டாரு. வர்ற வழியில ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்துட்டார். பெருமானார் கையில ஆட்டையும் கொடுக்கிறாரு, ஒரு தீனாரையும் கொடுக்கிறார். நபிசுலாம் கொடுத்தது எவ்வளவுங்க? ஒரு தீனார் தான். ஒரு ஆடு வாங்க சொன்னாங்க. பெருமானார் கொடுத்த தீனார்ல ரெண்டு ஆடு வாங்கினாரு. வர்ற வழியில ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்தாரு. பெருமானார் கையில தீனாரையும் கொடுத்தாரு, ஆட்டையும் கொடுத்தாரு. இந்த வியாபாரத்துல கெட்டிக்காரத்தனம். பெருமானார் பாராட்டினாங்க, பாரக்கல்லாஹு ஃபீ சஃப்கத்திக்க, உம்முடைய வியாபாரத்துல அல்லாஹ் பரக்க செய்யட்டும். பெருமானார் யாருடைய வியாபாரத்துக்கெல்லாம் பரக்கத்துக்கு துவா செஞ்சாங்களோ பின்னால அவங்க எல்லாம் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் உள்ள பணக்காரர்கள். இந்த உருவாவும் பின்னால பார்த்தீங்கன்னா கூஃபா நகரத்தில் பெரிய பணக்காரர்கள், பெரிய வணிகர்களில் ஒருவராக ஆயிட்டார். மார்க்கா வியாபாரம் செய்வதையோ கோடிக்கணக்கில் வியாபாரம் செய்வதையோ திறமையா வியாபாரம் செய்யறதை தடுக்கல. ஒரே விஷயம்தான், ஹலாலா வியாபாரம் செய்யுங்கள். ஹராமானவற்றிலிருந்து பேராசையிலிருந்து கிடைக்குதேங்கிறதுக்காக ஹலால் ஹராம் பார்க்காம கண்டதிலையும் முதலீடு செய்யறது அதை மார்க்கம் தடுக்குது. ஹராமான முறையில் இப்ப நிறைய பசங்க ஆன்லைன் ரம்மியில ஈடுபடுறாங்க. சூதாட்டம், அது சீட்டு விளையாடுதல் என்பதே ஒரு சூதாட்டம். ஆரம்பத்துல கொஞ்சம் ஜெயிச்சு பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுப்பான், பின்னால மொத்தமா இழந்துருவான். பல பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இழந்ததெல்லாம் இந்த ஆன்லைன் சீட்டு வியாபாரத்துல. அப்படி சில பேருக்கு ஹெரிசு, உடனே காசை பார்க்கணும்னு சொல்லி. இதனால அருமையானவர்களே, எந்த கம்பெனியும் இவ்வளவு கொடுத்தா இவ்வளவு தர்றேன்னு சொல்றதுனால ஏமாந்து பணத்தை முதலீடு செய்யாதீங்க. ஹலாலான வியாபாரங்கள்ல சுன்னத்துங்கிற நியத்துல, வியாபாரம் சுன்னத்து என்ற எண்ணத்துல கொஞ்சம் பணத்தை முதலீடு செய்யுங்க. அல்லாஹ் பிற்காலத்துல பெரிய அபிவிருத்தி அல்லாஹ் செய்வான். ஒவ்வொரு வியாபாரியும் காலையில நான் சுன்னத் என்ற எண்ணத்துல இந்த வியாபாரத்தை கடையை திறக்கிறேன் என்று பெருமானாருடைய சுன்னத்துங்கிற நியத்துல காரியங்களை செய்யுங்க. அல்லாஹ் அதுல பரக்க செய்யறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹலாலான வியாபாரங்களை தேர்வு செய்து அதில் பரக்கத்தை தந்தருள்வானாக. ஹராமிலிருந்து சந்தேகத்திற்கிடமான வருமானங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.